எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் meal maker biryani, soya biryani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சின்ன Soya நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். தேவையான அளவு நம்ம எடுத்துகிட்டு ஸ்டவ்வில் கடாயில் தண்ணியை கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம். அதில் Soya சோயாவை சேர்த்து கொஞ்சம் ஒரு கொதி வந்ததும் வடிகட்டிடுவோம். இதுக்கு ரெண்டு வெங்காயமும் ஒரு தக்காளியும் கொஞ்சம் பூண்டு நச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்துக்குவோம். இஞ்சி வேணாலும் சேர்த்துக்கோங்க. பீன்ஸ், கேரட், வேறு காய் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு நெய்யும் எண்ணெயும் கலந்து பட்டை, கிராம்பு, சோம்பு, Biryani இலை இது எல்லாத்தையும் நம்ம தாளிச்சுக்கலாம். அதோட வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் நல்லா வதக்கிடுவோம். வதக்கிட்டு தக்காளியையும் சேர்த்து நல்லா குழைய வேகணும். தக்காளி தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம இந்த சோயாவை தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துடலாம். தண்ணியோடு போட்டுறாதீங்க, தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சிடுங்க. இந்த பிரியாணிக்கு தேவையான அரிசி எடுத்துக்குவோம். பாஸ்மதி ரைஸ் இந்த கப்பால் நான் ஒன்றே கால் கப் எடுத்துக்கிறேன். இது இரநூறு எம்எல் கப்பு. நம்ம கால் கிலோ அளவு அரிசியை எடுத்து ரெண்டு தடவை கழுவிட்டு எடுத்து வச்சுக்குவோம். தக் வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம ரெடியாக வச்சுருக்கிற சோயாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கு தேவையான பொடி சேர்த்து, இதுக்கு Biryani மசாலா ஒரு ஸ்பூனும் நான் சாம்பார் பொடி ஒரு ஸ்பூனும் சேர்த்துக்கிறேன். நம்ம சேனலில் கொத்தமல்லி சாதம் வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். இந்த கப்பால் நான் ஒன்றே கால் கப் அரிசி எடுத்திருக்கேன். அதே கப்பால் ரெண்டரை கப் தண்ணியை சேர்த்துருவோம். இதை சேர்த்துட்டு கலந்துட்டு தேவையான உப்பு சேர்த்துடலாம். வெங்காயம் தக்காளி வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சம் உப்பு நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இதோட நம்ம கழுவி வச்ச அரிசியை சேர்த்துடலாம். அரிசியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி ஒரு விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்குவோம். ப்ரெஷர் போனதும் நம்ம குக்கர் திறந்து பிரியாணியை மெதுவாக கலந்து விடலாம். நம்மளோட சுவையான Meal maker biryani ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுங்க. Thank.